Hi friends, welcome to my channel. இன்றைக்கி பயிறு குழம்பு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். முதல்ல அதுக்கு ஒரு கடாய் வச்சுக்கலாம். இதில் ஆயில் ஆட் பண்ணிடலாம். நான் இன்றைக்கி நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். எண்ணெய் தேவையான அளவு ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் போதும். இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு பத்து சின்ன வெங்காயம் போல் எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். சின்ன வெங்காயம் நல்லா வதங்கணும். இது கூடவே நம்ம பூடு சேர்த்துக்கலாம். பூடும் கொஞ்சமாக இஞ்சும் சேர்த்துக்கலாம். இதில் அது சேர்த்து வதக்குறதுனால நல்ல டேஸ்ட் கிடைக்கும். குழம்பு கறி குழம்பு டேஸ்ட்டில் வரும். ஒரு மூணு பல் பூடு, ஒரு சின்ன துண்டு இஞ்சி போதும். நான் காமிச்சிருக்கிற அளவு ஆட் பண்ணிக்கோங்க, அதுவே கரெக்டாக இருக்கும். இதை நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்தளவுக்கு வதங்கினா போதும். இது கூடவே ஒரு தக்காளியை நாலாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஆட் பண்ணிக்கிறேன். தக்காளியும் நல்லா வதங்கணும். இங்கே பாருங்கள், நல்லா வதங்கிட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுக்கலாம். மிக்சி ஜாரில் போட்டு இதை வந்து நல்லா பேஸ்ட்டாக வந்து அரைச்சி எடுத்துக்கணும். இதை இதில் மிக்சி ஜாரில் ஆற வச்சு இதில் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லாவே ஆறிட்டு ஆறுனதுக்கப்புறம் அரைச்சிக்கலாம். இது கூடவே நம்ம கொஞ்சமாக தேங்காய் ஆட் பண்ணிக்கலாம். தேங்காவை சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. இது கூடவே ரெண்டு புதினா இலை சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக ஒரு கடாயில், அதே கடாயில் கூட எண்ணெய் ஊற்றி கடுகு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிக்கலாம். நல்லா தாளித்து பொரிஞ்சதுக்கப்புறம் இதான் நல்லா பொரிஞ்சிட்டு இது கூடவே வெங்காயம், சின்ன வெங்காயம் தான் இன்றைக்கி எடுத்திருக்கேன் தாளிக்கிறதுக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும். நல்லா வதங்கிட்டு இது கூடவே நம்ம தக்காளி, ஏற்கனவே ஒரு தக்காளி அரைச்சாச்சு, அதனால் இதில் ஒரு தக்காளியை சின்ன சின்னதாக கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. அப்போ தான் சீக்கிரம் நமக்கு வதங்கும். இது கூடவே மசாலா பொருட்கள் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வதங்கிட்டு இனி தேவையான மசாலா பொருட்கள் ஆட் பண்ணிடலாம்.
இன்றைக்கி குழம்பு மசாலா தூள் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கிறேன். உங்களுக்கு காரத்துக்கு தகுந்த மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக கரம் மசாலா ஹாஃப் டீஸ்பூன், பெருஞ்சீரகத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன், அடுத்ததாக சீரகத்தூள் ஒரு ஹாஃப் டீஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக மிளகுத்தூள் ஹாஃப் டீஸ்பூன். இது எல்லாத்தையும் நல்லா இந்த எண்ணெயிலேயே வதக்கிக்கணும். இதுலேயும் நல்லா தாளித்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் நம்ம எண்ணெயில் தான் வதக்கணும். அப்போ தான் குழம்பு வந்து டேஸ்ட் இருக்கும், மசாலா வாடை இல்லாமல் இருக்கும் எண்ணெயிலேயே வதக்கும்போது. இதை வந்து நான் குக்கருக்கு அப்படி மாற்றிக்கிறேன் வதங்கினதை. ஏன்னா பயிறு குக்கர்லனா சீக்கிரம் வெந்துடும். நம்ம அரைச்சி வச்ச பேஸ்ட்டை இது கூட ஆட் பண்ணிடலாம். இப்போ நம்ம குழம்புக்கு தேவையான அளவு தண்ணியை ஆட் பண்ணிடலாம். இது கூடவே உங்களுக்கு குழம்புக்கு எவ்வளோ தண்ணி தேவையோ அந்தளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா இதை மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். இந்த குழம்பு வந்து நமக்கு நல்லா கொதிக்கணும். கொதித்து வந்ததுக்கப்புறம் குழம்பு கொதித்து வந்ததுக்கப்புறம் இந்தளவுக்கு கொதித்ததுக்கப்புறம் நம்ம இந்த பயிரை ஆட் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், நான் நல்லா கழுவி எடுத்து வச்சுருக்கேன். அதை ஆட் பண்ணிக்கிறேன். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிக்கலாம். இந்த ஸ்டேஜில் குழம்புக்கு தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணி இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு விசில் விட்டு எடுத்துக்கலாம். ஏன்னா சும்மானா வேக லேட்டாகும். அதனால் ஒரு விசில் விட்டு எடு எடுத்துக்க போகிறேன். அவ்வளோதான், வெயிட்டர் போட்டாச்சு. நல்லா ஒரு விசில் வந்தாச்சு. குழம்பும் நல்லா கெட்டியாகி வந்துட்டு கிரேவி பதத்துக்கு நமக்கு கிடச்சிட்டு அவ்வளோதான், டேஸ்டான பயிறு குழம்பு ரெடி ஆகிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.